வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் தலைமையில் பக்தி செய்தி சேனல் ஸ்ரீ சிவசக்தி வலைதள பக்தி செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் எஸ்ஆர்பி குரூப் சார்பில் ஸ்ரீ அருணாச்சல பாபாவின் சிறப்பு அலங்காரம் 23/10/2025 தேதியில் செய்யப்பட்டது. அலங்காரம் மன்னர் மற்றும் திலகம் திரு எஸ்ஆர்பி தேவா அவர்களின் திருக்கரங்களால் ஸ்ரீ அருணாச்சல பாபாவின் பகவானுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீப ஆராதனை, அலங்காரம் சிறப்பாக நடைபெற்று பின்பு மகா தீபாராதனை நடைபெற்றது. வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள் பிரசாதங்களாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. ஒவ்வொரு நாளும் எஸ்ஆர்பி தேவா அலங்காரம் மன்னர் மற்றும் திலகம் அவர்களின் திருக்கரங்களால் தொடர்ந்து ஸ்ரீ அருணாச்சல பாபாவிற்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்து வழிபட்டு பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் வழங்கி வருகிறார்கள் என்பது சிறப்புமிக்க சிறப்பு. பக்தி செய்திக்காக ஆற்காடு நகரத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.